நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பளித்த நம்முடைய குலதெய்வம், சமூக நீதி போராளி, பெண்ணுரிமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் இன்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்க இருக்கும் அந்த நன்னாளை நாம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக நம்முடைய கடுமையான உழைப்பை இங்க கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய முன்னோர்களையும் என்னுடைய பெற்றோர்களையும் என்னுடைய கல்வித்தாய் என்னுடைய மாமியார் சரஸ்வதி அம்மா அவர்களையும் நன்றியோடு நினைத்துக் கொள்கின்றேன். காலையில ஊடகத்துல வந்து என்ன கேள்வி கேட்டாங்க, நீங்க என்ன திடீர்னு தேர்தல்ல சேர்ந்திருக்கீங்களே, தேர்தலில் சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது நான் சொல்ல வரேன்னா, நான் பிறந்ததுல இருந்தே தேர்தலில் பார்த்துருக்கிறேன். எங்க தாத்தா நிற்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளவா ஞாபகம் இருக்காது, சின்ன குழந்தையா இருந்தப்ப. ஆனா எங்க வீட்டுக்கு அப்ப முதலமைச்சர்கள்லாம் வருவதை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப இருக்கிற முதலமைச்சர்கள்லாம் எங்க தாத்தா வீட்டுக்கு வருவாங்க, நாங்க அங்க இருப்பேன், அதை எனக்கு நல்லா தெரியும். அதே போல என்னுடைய தந்தையார் எல்லா தேர்தல் சின்ன வயசுல இருந்து அவர் தேர்தலில் தான் இருந்திருக்கிறாரு. அது எப்படி நடக்கும், எவ்வளவு டென்ஷன் இருக்கும் எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி போவாங்க, வர்றதுக்கே மாச கணக்காயிடும், அதையும் நான் பார்த்திருக்கிறேன். எங்க மருத்துவர் ஐயா வந்து நாங்க கல்யாணம் ஆகி போனதுல இருந்து தேர்தல் தான் 91. அப்ப மருத்துவர் ஐயா வந்து தேர்தலில் நிக்க மாட்டாங்க. ஆனா ஏன்னா அவருடைய சபதம் அப்படி. ஆனா ஒரு ஒரு வேட்பாளரும் அவர் தான். அவ்வளோ அதுக்காக அவ்வளோ பெரிய உழைப்பு போடுவாங்க. அவர் போடுகின்ற அத்தனை வேட்பாளரும் அவராகவே தான் அவர் நினைத்து அங்க வந்து அங்க வேலை பண்ணி கொண்டிருப்பாரு. எந்நேரமா தொலைபேசியில தான் இருப்பாரு, எதையாவது பேப்பர் படிச்சுக்கிட்டே இருப்பாரு. அதனால தேர்தல் என்றால் எனக்கு புதிதே அல்ல. என்னுடைய கணவர் தேர்தல் நிற்கும் பொழுதும் நான் பார்த்திருக்கிறேன். அப்ப வந்து அப்பதான் 2014, அதுக்கு முன்னால தருமபுரிக்கு ஏதோ திருமணங்கள் அந்த மாதிரி ஒரு சில நிகழ்ச்சிகள் வந்து போவேன். 2014 தேர்தலில் இங்கேயே வீடு எடுத்து இங்கேயே நான் தங்கி, நான் போகாத தெருக்களோ ஊரோ எதுவுமே கிடையாது. இரவு 10 மணி வரைக்கும் கூட அந்த ஈசல்லாம் மேல விழும் இல்ல, நம்ம போய் மேடை பேசிட்டு இருக்கும்போது ஈசல் மேடெல்லாம் அப்ப எனக்கு வந்து ஸ்டார் கேம்பெயினிங் இதெல்லாம் கொடுக்கல, மைக் இல்லாம தான் கொடுத்துருந்தாங்க. அது ஆமா, என்னை இங்கே தங்கிட்டதுனால மைக் இல்லாம தான் சொல்லணும். அதனால அதுக்கு ஒரு சின்ன சின்ன கூட்டமா தான் போடுவாங்க. ஆனா அதுலயே அவ்வளவு பேர் வருவாங்க, அந்த ஈசெல்லாம் விழும். அப்படியும் நாங்க எல்லாரும் போய் தேர்தல் பரப்புரை பண்ணுவோம் இரவானா கூட. அந்த மாதிரி என்னால் தேர்தல் என்பது எனக்கு புதுசல்ல. இன்னைக்கு நான் புதுசா இன்னைக்கு இருக்கு, என் பேர் இன்னைக்கு அதுல இருக்கு. அந்த பேர் இல்லைன்னா கூட அதே உழைப்பும் அதே உறுதியோட தான் நான் அப்பயும் தேர்தல் பரப்புரை செய்திருக்கிறேன்.
நாங்க போகும்போது காமிப்பாங்க, அந்த இடத்துல தண்ணி இருக்கு, ஆனா எங்களால குடிக்க முடியலன்னு அப்படியே ரத்த கண்ணீரா வரும். நான் இன்னைக்கு வேட்பாளர் ஆயிட்ட அப்புறம் அதை பத்தி நான் பேச வரல, அன்னைக்கே அதை பத்தி நான் பேசுவேன், அதை பத்தி நான் சொல்லுவேன் எல்லார்கிட்டயும். என்னுடைய தம்பியும் தேர்தல் நிற்கிறாங்க. எல்லாருமே, அதாவது தேர்தல் என்பது புதுசு இல்லைன்றதான் இங்க வந்துட்டு போயிருந்தார் எங்களுடைய சகோதரர், அவர் என் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய சகோதரர் நடராஜன் அவர்கள், அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த தேர்தலும் நாங்க பார்த்திருக்கிறோம். எல்லாமே தேர்தலை நாங்க பார்க்காதது கிடையாது. அதே போல அதனால இது இன்னைக்கும் அதே கடின உழைப்பை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அந்த வெற்றி மாங்கனை கொண்டு போய் ஐயா காலடியில வைக்கணும். அந்த உழைப்புக்கு நான் இன்னையிலிருந்து தயாரா இருக்கிறேன், எப்பயுமே செய்வேன். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு வேணும், உங்களுடைய கைடன்ஸ். நீங்க எல்லாம் சொல்லுவீங்கல்ல, எங்க போலாம் அங்க போலாம், அது எப்பயும் போல நீங்க சொல்லணும். எங்க அக்காங்க வேலை வாங்காம விட்டுற மாட்டாங்க. அது ஹிந்திக்காரங்க நிறைய இருக்காங்க, ஹிந்தியில பேசணுவாங்க. அந்த இடத்துல போய் நான் ஹிந்தியில தான் பேசுவேன் அவங்க கிட்ட. ஹிந்தியில போய் பேசுக்கா நல்லா இருக்கும், நீ பேசுமா அப்படின்வாங்க. அதுல ஹிந்தியில எல்லாம் பேச சொல்லுவாங்க. அதே போல ஏன் தருமபுரியை தேர்ந்தெடுத்தீங்கன்னு என்ன கேட்டாங்க. ஏனென்றால் நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான், தர்மபுரியில நான் எல்லா ஊருக்கும் போயிருக்கிறேன். நகரமா இருக்கட்டும் கிராமமா இருக்கட்டும் எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். அங்க என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியும். மலை உச்சியில உட்காந்துருப்பாங்க, ஒரு ரேஷன் கடை கேட்பாங்க, இல்ல கரண்ட் கேட்பாங்க. ரொம்ப தூரத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு BSNL tower இருக்காது. நம்ம எல்லாம் சாதாரணமா போன் எடுத்து அதுல வந்து உடனே வாட்ஸ்அப், இன்ஸ்டா எல்லாம் போறோம். ஆனா சில இடத்துல போன் பேசுறதுக்கு கூட டவர் இருக்காது. அதுக்கு கேட்டுட்டு விட்டுருவாங்க, கேட்டுருவாங்க. நான் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மருத்துவர் அன்புமணி கிட்ட சொல்லுவேன், ஏங்க அந்த BSNL tower கேட்டாங்களே அந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. இல்ல 4 லெட்டர் போட்டிருக்கேன், 5வது லெட்டர்ல தான் வரும் போல இருக்கு அப்படின்னு. நிறைய விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு ஞாபகம் இருக்கும். அதே போல சில இடத்துல போகும்போது அந்த குறும்பர் இனம் அவர்கள் இடத்துல போய் வாக்கு சேகரிப்போம் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு வந்து அதை வந்து எஸ்டியா மாத்தி கொடுக்கணும்னு. நான் இன்னி வரைக்கும் கேட்பேன், மாத்திட்டீங்களா மாத்திட்டீங்களான்னு. இல்ல, நானும் மருத்துவர் செந்தில் அவர்களும் எத்தனையோ முறை அவங்கள நாங்க டெல்லிக்கு கூட்டிட்டு போயிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு பிரச்சனையும் எனக்கு தர்மபுரியில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் போகும்போது அதெல்லாம் நான் உண்மையாக தான் கேட்பேன். ஏதோ வெறும் ஓட்டுக்காக மாம்பழத்துக்காக ஓட்டு கேட்டுட்டு மட்டும் நான் வரமாட்டேன். அந்த பிரச்சனைகளை மனதில் வைத்து கொண்டு அதை பற்றி என்ன ஆகிவிட்டது, அது நிலை என்னன்றதை கேட்டு தெரிந்து கொள்வதால் தர்மபுரி என்பது நான் என் சொந்த ஊருக்கு கூட, நான் பிறந்த ஊருக்கு கூட இத்தனை தடவை போயிருக்க மாட்டேன். இப்ப 10-15 நாட்கள் முன்பு சென்னை பல்கலைக்கழகத்துல ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ், இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அங்க வந்து பேசும்போது கூட நான் சொன்னேன், என்னுடைய வீடு அது என்னுடைய செகண்ட் ஹோம் மாதிரி தர்மபுரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆங்கிலத்திலயும் சொன்னேன், இங்க தமிழ்லயும் பேசினாங்க இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ். அந்த மாதிரி தான் என்னுடைய வீடாக தான் நான் தர்மபுரி நினைக்கிறேன், இந்த வீட்டு மகளாக தான் நான் நினைக்கிறேன். அந்த உரிமை நானும் இங்க வந்து நின்று இருக்கேன். அப்புறம் எல்லாரும் கேட்டாங்க உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னாங்க. அவங்க கேட்கவே இல்லை, அதுக்கு முன்னாடியே நானே சொல்லிட்டேன் என்ன என்னோட குறிக்கோள் சொல்லிட்டு. அதையெல்லாம் மருத்துவர் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் எல்லாம் வரிசையா சொன்னாங்க இல்லையா, தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் அதை வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஆலோசனை வாங்கிட்டு கண்டிப்பாக அதை பத்தி உறுதியாக இருக்கிறோம். 10 வருஷம் போராட்டம், அதை வந்து நம்ம இன்னும் எவ்வளவு நாள் தான் போராடுறது, எப்பதான் கையெழுத்து போட்டு அதை நம்மளே கையெழுத்து போட்டு கொண்டு வந்துடலாம் போல இருக்கு. அதுக்குள்ள அந்த ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அந்த மாதிரி ஒரு காவிரி உபரிநீர் திட்டத்தை எப்படி கொண்டு வருவது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு நிறைய கைடன்ஸ் தேவைப்படுகிறது. அதெல்லாம் உங்களிடம் பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதே போல இந்த சிப்காட் வளர்வதற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு போராட்டம் நடத்தினார்கள். எனக்கான இளைஞர்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். எத்தனையோ பசங்க தர்மபுரியில நான் பார்ப்பேன், எல்லாருமே பட்டதாரிகளா இருப்பாங்க, எல்லா பெண்களுமே நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே படிச்ச பெண்களா இருக்கும், வேலை கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அது அந்த குறையெல்லாம் போகணும்னா முதல்ல அங்க நிறைய தொழிற்சாலைகள் வர வேண்டும். அப்படி வந்தா நம்ம மாவட்டத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியாகத்தான் இருக்கும். அந்த பொருளாதார வளர்ச்சி இருந்தா இங்க இருக்கிற நில உரிமையாளர்கள் பக்கத்து ஊர்ல போய் வேலை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பல மாநிலங்களையும் மாவட்டங்களையும் 3.5 லட்சம் பேர் வேலை செய்யறாங்க. அந்த மண்ணின் மைந்தர்களை நம்ம திருப்ப கொண்டு வரணும். அவங்க சொந்த ஊரை விட்டு அவங்க போயிருக்காங்கன்னா அது எப்பேற்பட்ட கொடுமை. அவங்க வளர்ந்த ஊர், அவங்க சாமி கும்பிட்ட இடம், அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ வேலை செய்யறாங்க. அவர்களையெல்லாம் நாம் திரும்பி கொண்டு வர வேண்டும். இங்க இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். இங்க இருக்கிற படித்த பெண்கள், வேலை செய்ய தயாராக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்க சிப்காட் வளாகம் அமைய வேண்டும். அதே போல இங்க விளையக்கூடிய விளைபொருட்களான மாம்பழம், புளி, தக்காளி தான் மெயின். தக்காளி அதை மதிப்பு கூட்டி எப்படி செய்வது, அதை குளிர்பதன கிடங்குகளில் அதை பாதுகாத்து அதை விற்பனை செய்வது போன்ற இத்தனை விஷயங்களையும் நான் வந்து அப்பயே நான் சொல்லியிருக்கேன். நிறைய முறை அதெல்லாம் நாங்க பேசியிருக்கோம். அதை கண்டிப்பாக நினைவாக்க வேண்டும். ஏன்னா அந்த சில திட்டங்கள்லாம் அப்படியே நடுவுல நிக்குது, அதையெல்லாம் முடிச்சு கொடுக்கணும். அதே போல மில்லட் சிறுதானியங்கள் அதிகமாக விளைவிக்கக்கூடிய, சாமை விளைவிக்கக்கூடிய பூமியும் தர்மபுரி தான். அதுக்கெல்லாம் இன்னைக்கு ஏகப்பட்ட மார்க்கெட் இருக்கு, ஏகப்பட்ட வணிகம் இருக்கு. ஏன்னா எல்லாரும் இப்ப அதுக்கு மாறிட்டாங்க. ஓட்ஸ்ல இருந்து எல்லாம் மில்லட்ஸ்க்கு வந்துட்டாங்க. அதை சாப்பிடுறதுக்கு பதில் எல்லாரும் சிறுதானியம் தான் சாப்பிடுறாங்க. வெளிநாட்டுல இருந்து வாங்கி கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிட்டு இருந்ததெல்லாம் போயிடுச்சு. இப்ப வந்து இந்த சாமை வரகு தான் சாப்பிடுறாங்க. அதையெல்லாம் எப்படி வணிகம் செய்ய வேண்டும் என்றது பற்றியெல்லாம் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும். அதே போல மொரப்பூர் அந்த ரயில்வே திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாவது உலக போர் முடிஞ்சு அது போன ரயில்வே அந்த பணிகள் இன்னும் நடக்கவே இல்லை. ஆனா அதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த மருத்துவர் அன்புமணி அவர்களும் மருத்துவர் செந்தில் அவர்களும் எத்தனையோ முறை அங்க புதுடெல்லியில அதிகாரிகளை சந்தித்து அமைச்சர்களை, எத்தனையோ அமைச்சரை பார்த்து இவர் ஒரு வாட்டி சொன்னாருன்னு சொன்னாரு, நீங்க மட்டும் இந்த திட்டத்தை கொண்டு வரல, இதுக்கு நிதி ஒதுக்கீடு இந்த ரயில்வே பட்ஜெட்ல செய்யலைன்னா உங்க வீட்லயே தான் நான் உக்காந்துருவேன் அப்படின்னு சொன்னாராம் அவர் ரயில்வே மந்திரி கிட்ட. ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு அவங்க வீட்டுல அவங்க மனைவி சொன்னாங்களாம், அப்ப நானே உங்களை பார்த்து சாப்பாடுலாம் போட்டு நீங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நீங்க பண்ணி கொடுக்காத வரைக்கும் நான் இங்க இருந்து கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னாரா. அந்த வருடத்துல தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு ரயில்வே திட்டம் தான் வந்தது, அது மொரப்பூர் ரயில்வே திட்டம். அப்ப எதுவுமே வரல. அப்ப வந்த ஒரே ரயில்வே திட்டம் மொரப்பூர் ரயில்வே திட்டம். அது நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டு மத்திய அமைச்சரே ஹெலிகாப்டர்லயே வந்து அதை தொடங்கி வச்சாங்க. அது கொஞ்சம் பொறுமையா நடந்துட்டு இருக்குது. அந்த திட்டத்தையும் சீக்கிரம் முடிச்சா நம்ம 6 மணி நேரத்துல சென்னையில, ஒரு 4 மணி நேரத்துல சென்னையில இருந்து நம்ம தருமபுரி வந்துடலாம். அதெல்லாம் இருந்தா பசங்க படிக்க போகிறதா இருக்கட்டும், இல்ல வேலை வாய்ப்பா இருக்கட்டும், நிறைய வேலை செய்யக்கூடிய பொருளாதார வளர்ச்சியில இதனால மிக சிறப்பாக நடைபெறும். அதனால இந்த திட்டத்தை எவ்வளவு விரைவாக செயல்படுத்த முடியுமோ, ஏன்னா இந்த கனவார்ந்த திட்டத்தை நனவாக்க இவ்வளவு பேர் போராடி இருக்காங்க. அதை முடித்து நல்லபடியாக நிறைவடைய செய்யறதுக்காவது நாம வரணும். நாம வெற்றி பெற்றாதான் அந்த நிறைவடையும். அதையெல்லாம் நம்ம செய்யணும். அதே போல நிலுவையில் உள்ள நீர்ப்பாசன திட்டங்கள், அதுக்கெல்லாம் 20 கோடி 50 கோடியிலெல்லாம் நீர்ப்பாசன திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு இன்னைக்கு நான் எனக்கு முன்னாடி தெரியும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு அதிகமாகவே செலவாகாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளோ கொஞ்சம் இருந்தா கூட ஒரு சில ஊர் பயன்பெற்றுவிடும். இந்த எண்ணெய்கொள் புத்தூர் தும்பலஅள்ளி நீர்ப்பாசன திட்டம், சின்னார் திட்டம், குமார பொதியம் பள்ளம் அணை திட்டம், வாணியாறு திட்டம், ஆனைமடுவு தடுப்பணை திட்டம், வள்ளி மதுரை அணை மட்டத்தை உயர்த்துதல் திட்டம் போன்ற இத்தனை திட்டங்கள், மாரியம்மன் கோவில் பள்ளம் அணை கட்டும் திட்டம், பஞ்சப்பள்ளி சேர்த்தலா பாசன கால்வாய் திட்டம், தூள்செட்டி ஏரி இணைப்பு திட்டம், பாளையம்புதூர் ஜெகநாதன் கோம்பை திட்டம், இப்படிப்பட்ட எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் அப்படியே முழுமையா முடியாம பாதியில இருக்கு. இந்த திட்டங்களை நாம உடனடியாக கொண்டு வந்து அதை நிலுவையில் இருக்கக்கூடிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலே இந்த மாவட்டம், இந்த தொகுதி நல்லா சிறப்பாக இருக்கும். என்னுடைய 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 வாக்குறுதி என்னன்னா, இதுதான் முதன்மை. தர்மபுரி, அரூர், பெண்ணாகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, மேட்டூர், இந்த எத்தனை சட்டமன்ற தொகுதிகளுக்கும் என்னாலான எல்லா முயற்சிகளையும் எடுத்து பொருளாதார வளர்ச்சி மற்றும் இங்கே வேலை வாய்ப்புக்கு என்ன வழிவகை இருக்கோ அதையெல்லாம் செய்வேன் என்பதை நான் உறுதி கூறுகிறேன். இதற்காக கடுமையாக உழைக்க நான் தயாராக இருக்கிறேன். நான் எப்பயுமே தனியா ரேஸ்ல ஓடி ஜெயிக்கணும்னு நினைக்கவே மாட்டேன், எனக்கு மட்டும்தான் அப்படின்னு. நான் வந்து டீம் ஒர்க்ல ரொம்ப அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கேன். அதுல வந்து எல்லாரோடையும் சேர்ந்து மொத்த பேரும் ஒன்னா சேர்ந்துதான் ஃபர்ஸ்ட் ரேஸ்ல முன்னாடி வந்தாதான் அதுதான் முக்கியமான வெற்றி. நம்ம தனியா ஓடி ஜெயிக்கிறது பெரிய வெற்றி இல்ல. எல்லாரோடையும் சேர்ந்து ஒத்துழைத்து ஓடி எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வரணும், அதுதான் உண்மையான வெற்றி நான் நம்புறேன். ஏன்னா நான் பசுமை தாயகத்துல எனக்கு அப்படிதான் ட்ரைனிங். நாங்க மக்கள் தொலைக்காட்சியில நாங்க பண்ணும்போது ஒரு டீம் எஃபர்ட், டீம் ஒர்க் தான் நாங்க கொடுத்து செய்வோம். அதனால ஒரு டீம் எஃபர்ட்டா உங்களுடைய பேர் ஆதரவோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கின்றோம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். என்னுடைய கடின உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். நான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிக்கு நான் மட்டுமல்ல, உங்களுடைய கைடன்ஸ் எனக்கு ரொம்ப தேவை. நம்ம மருத்துவர் ஐயாவுடைய எப்பயுமே அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தாருன்னா அதை அவர் கண்டிப்பா அதை நிறைவேற்றுவாரு. அதனால அந்த பயம் எனக்குள்ள இருக்கு. அதை வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றுவேன். மருத்துவர் அன்புமணி அவர்களோட துணையா இருக்கிறாங்க. அவங்க எனக்கு எல்லாமே இதெல்லாம் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து எப்படி முடிக்க வேண்டும், இவர்கள் ஆரம்பித்த அத்தனை இந்த மேடையில இருக்கிறவங்க அத்தனை பேரும் எல்லா நல்லதும் செஞ்சிருக்காங்க, அதை நாம நிறைவேற்றி கொடுக்கணும் என்றுதான் என்னுடைய வாக்குறுதியாக நான் சொல்றேன். அதனால தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு நீங்கள் அனைவரும் பேராதரவு அளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.